சாத்தூரில் கொரோனா விழிப்புணர்வுக்காக முகக்கவசம் அணியாத வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். virudhunagar மாவட்டம் சாத்தூர் நகர் பகுதிகளில் முகக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு கொரோனா விழிப்புணர்வுக்காக காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். தமிழக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொரோனா கட்டுப்பாடுகள் மற்றும் நடவடிக்கைகள் குறித்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வெளியிட்டது. கொரோனா இரண்டாவது அலை மிகவும் கடுமையான பாதிப்புகளை உண்டாக்கும் என்று அறிவுறுத்தியுள்ளது. எனவே தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி சாத்தூர் டவுன் முக்கிய சாலை சந்திப்புகளில் காவல்துறையினர் அங்கு வரும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் கொரோனா விழிப்புணர்வு இன்றி முகக்கவசம் அணியாமல் வருபவர்களை எச்சரித்து அபராதம் விதித்தனர். மேலும் கொரோனா பரவல் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். Sattur town police inspector Duraipandi, sub இன்ஸ்பெக்டர்கள் இப்ராஹிம், ஷைத் இப்ராஹிம், பாக்கியராஜ் மற்றும் போலீசார் கொரோனா விழிப்பு மற்றும் தடுப்பு பணியினை மேற்கொண்டு வருகின்றனர்.
மெசேஜ் வண்டி நம்பர் எடுக்கும்போது நீங்கள் செல்லுக்கு இது கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள்.